Muthuragu tamil samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். செட்டிநாடு முட்டை குழம்பு. இப்போ நான் 7 முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உடச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ முட்டையெல்லாம் ஓடெல்லாம் உடச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே கீரல் போட்டுக்கிடலாம். மசாலாலாம் உள்ளே இறங்கும். சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டீஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம், கறி போயிடாமல் மசாலா வறுக்கணும். அப்போ தான் நல்லா குழம்பு வாசனை நல்லாயிருக்கும். மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு பட்டை கிராம்புலாம் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து தேங்காய் வந்து அரை முடி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். மசாலா வறுத்து அரைக்கிறதுலாம் இருக்குது செட்டிநாடு சமையலில். ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். வறுத்து அரைச்சாதான் அரைப்படும், குழம்பு நல்லா கெட்டி கொடுக்கும். இப்போ வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ மசாலாலாம் நம்ம நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா ஆறிட்டு இருக்கட்டும், நம்ம வந்து தாளிச்சு விட்டுறலாம். 2 குழிக்கரண்டி வந்து நல்லெண்ணெய் விட்றேன். நல்லெண்ணெய் செஞ்சால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நான் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, கல்பாசி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இந்த சோம்புலாம் நல்லா பொரிச்சிருச்சு. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா 3 பீஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் பூண்டு இடித்து எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகு வேறு சேர்த்துருக்கோம், உங்களுக்கு காரம் அந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோம். செட்டிநாடுனால வந்து காரம் அதிகமாக தான் இருக்கும். மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 5 மினிட்ஸ் நல்லா அப்படியே குக் பண்ணணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்சதை கழுவி ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணிலாம் ஊற்றியாச்சு. இப்போ உப்புலாம் சரி பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஓரம்லாம் என்ன பிரிஞ்சு வந்திருக்கு.
இந்த ஸ்டேஜில் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறலாம். அப்போ தான் முட்டை குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம என்னதான் முட்டை வேக வச்சு போட்டாலும் இதில் முட்டை 2 அல்லது 3ஆவது உடச்சி ஊற்றணும்.
2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன்.
அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 3 முட்டை நம்ம உடச்சி ஊற்றிருக்கோம், ஊற்றியாச்சு. இப்போ இது கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
இப்போ வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க முட்டையை அதில் சேர்த்துக்கலாம். வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சுருப்போம். குழம்பு நல்லா நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஏற்கனவே நம்ம முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம், அதனால் ஓரமாக தான் கலரணும். நல்லா சவுண்டு கேட்குது, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு இப்போ நல்லா கிண்டி விட்டுறலாம். அஞ்சு வந்திருக்கு. குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம அந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.